அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வார பலன்களை பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏற்கனவே ஜென்மத்தில் குரு இருக்குது, அதுவும் வக்ரமாக இருக்குது. உங்களுக்கு இந்த இந்த வாரத்தில் முதல் திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாளும் உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலையும் கொஞ்சம் வந்து டஃப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் கவனமாக நடந்துக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். அதனால் மற்றவங்களுக்காக ஜாமீன் கொடுக்கறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. புதன் வியாழன்லாம் உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டமாக இருக்குது. சனி ஞாயிறு உங்களுக்கு ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்கும். வெள்ளி சனி ஞாயிறு வந்து உங்களுக்கு ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்கும். வேலை சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு ஜென்ம குரு நடக்கிறதுனால பொதுவாக வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, எதுலேயுமே ஜாக்கிரதையாக பார்க்கணும். எதையும் படித்து பார்த்து தான் கையெழுத்து போடணும். அது மாதிரி வந்து எ எதா எதாக இருந்தாலும் வாக்கு கொடுக்காம நீங்கள் செய்யணும். வாக்கு கொடுத்தீங்கன்னா உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போயிடும். வாக்கு கொடுக்காம எல்லா காரியங்களும் செய்யறதுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த ரெண்டு நாளும் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நாட்கள் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பொதுவாக வந்து வெள்ளி சனி ஞாயிறு வந்து இந்த இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கனாலே இந்த வாரம் வந்து கொஞ்சம் ஈஸியான நல்ல சுமாரான வாரமாக இருக்கும். நன்றி.